அக்கா மாமா காலை காலே மாட்டிருக்க மாமாவா அதான் அந்த கம்பாட்டில மாமா அண்ணாடே வந்து ஒட்டராத அவரு காலு கரெக்டு தான் வாங்கியிருக்காரு

கைடுங்க நீங்க நீங்க என்ன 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 பண்றீங்க சொல்லுங்க இந்த சஸ்பென்ஸ தாங்க முடியல வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு உங்க ஏங்க ஜிம்மி ஜிம்மி சொல்றே கண்ணா என்னடா ஜிம்மி திரும்பி வந்துட்ட ஜிம்மி இல்லாம போனா நாய் வண்டி பிடிச்சிட்டு போயிடும் அதுக்காக லைசென்ஸோட வந்திருக்கேன் கட்டிக்கலாமா ஷியோ பெபி பெபி ஏ தெவி வாங்கல்ய பணம் தெரியாமல் போயிட்டாரு மணாலனே மங்கையின் பாகங்கோ நீ பார்க்க மாட்டேங்கிற ஐயோ! ராஜா... ராஜா, அடிக்கடி பட்டுச்சா அடியா

சார் சார் பாறதே வராங்க அம்மா உடைஞ்ச காதல் ஒட்டுமா காதல் சார் அது கால் ஒட்டு சார் அப்படி நீ குடி ராஜா அம்மா

காதலும் போச்சு அம்மா ஐயா காதலும் போச்சு ராஜா பிரப இல்லப்பா அங்க பாரு நான் பாக்குறது நிஜமா ராஜா எதோ விளையாட்டுக்கு விழுந்தீங்கன்னு நினைச்சேன் ஆனா அது இவ்வளவு சீரியஸ் ஆகும்னு எனக்கு தெரியாது ஐ sorry.

நான் உங்களை கவுள உயிரை உயிரை உயிரிரaikum போகும் انا என்ன புரத்தவரியிலோ என் தேவி எங்கக்குமே என்ன விட்டு போவே மாட்டேன் डू यू லைக் மீ சோ மச் சோ மச் தட்ஸ் நாட் த வேர்ட் ஐ லைக் யூ I like you pretty like much உங்களுக்கு என்ன வேற லைக் இல்லனா யூ only like me கம் ஆன் கம் ஆன் சேட் சொல்லுங்க ப்ளீஸ் மீடி ரேன் வந்தது பாடி ரேன் தந்தான் பண் பிராண்ட் பிரமானா

பொங்கடா சீப் பசங்களா சீப் நீங்க தான் மிஸ்டர் வா மிஸ்டர் நல்லா இருக்கிற கால ஒனிதா சொல்லி என்ன சீப் பண்ணா நினைச்சிங்களா பாரு அந்த கால கட்ட போட்டுருனீங்க லுக் மிஸ்டர் இவ்வளவு லோ கிளாஸ் மெண்டாலிட்டியோட behave பண்ண ப்ளவ் ஜெயச்சிருமா இல்ல லெஸ்டா நடந்துருமா இத பாருங்க மத்த பெண்களை ஏமாற்றற மாதிரி என்ன ஏமாத்த முடியாது புத்தி <laughs> நினைச்சேன் <laughs> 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 <digits> <laughs> கமிஷன் இல்லாத காதல் எப்படி உடஞ்சிட்டு பாத்தியா அது வந்து வெறுப்புல ஆரம்பிச்சு வேணா பல ஒரு நாள் காதல் முடிஞ்சிடும்